ஓம் சக்தி தாயே, எல்லாரும் ஒன்று சேரம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை தேவையானவங்க அதை யூஸ் பண்ணி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு கைரேகை ரகசியங்கள் விளக்கம் 37. அதில் நம்ம ஒரு கைரேகையை போட்டிருக்கோம். அந்த கைரேகையுடைய சொந்தக்காரர் ஒரு ஆண், 55 வயதை கடந்தவர். அவர் ஒரு வருடத்துக்கு முன்னாடி ஆன்லைனில் என்னை தொடர்பு கொண்டார். பார்த்தம்போது கூறிய பலன்களை நான் உங்களுக்கு இப்போ பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு மனிதர், அதாவது சின்ன வயசுலேருந்து உழைப்பால் உயர்ந்த, இன்றைய தலைப்பு உழைப்பால் உயர்ந்த மிகப்பெரிய பணக்காரர். உழைப்பால் உயர்ந்த மிகப்பெரிய பணக்காரர். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவாங்க. இதுதான் வலது கை, அவருடைய வலது கை. இது அவருடைய இடது கை. ரெண்டு கையும் நம்ம போட்டிருக்கோம். அவருக்கு வயசு நம்ம ஜாதகம் கைரேகை பார்க்கும்போது 55 வயது. உழைப்பால் உயர்ந்த பணம் படைத்தவர், புகழ் செல்வம் வெற்றியோடு சிறந்து விளங்குகிறார். அவர் எதுக்காக பார்க்க வந்தார்னா, இன்னொரு தொழில் இன்னொரு வேலை எனக்கு அமையுமா, இன்னும் அதாவது இன்னும் வியாபாரத்தை விரிவு பண்ணணுன்னு இருக்கேன், அது அமையுமான்னு கேட்க வந்தார். இப்போ அதுக்கு நம்ம பலனை முதல்ல சொல்லிடுவோம். இப்போ நம்ம எடுத்தோன்னா ஆண், வயது 55 கண்டுபிடிச்சிட்டோம். இரண்டாவது அமைப்பு ஆயுள் ரேகையை பார்க்கணும். ஆயுள் ரேகை நல்லா சிறப்பாக இருக்கு, எந்த விதமான வெட்டு துண்டு இல்லாம ஆயுள் ரேகை அற்புதமா இருக்கு. பாருங்க, ஆயுள் ரேகை அற்புதமா இருக்கு. செவ்வாய் ரேகையும் இருக்கு, சுக்கிர மேடும் நல்லா இருக்கு. உடல் நலத்தோடு சந்தோஷமாக நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவருக்கு விதி ரேகை பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. அடுத்தது விதி ரேகை ஆயுள் ரேகையை ஒட்டி கீழ இருந்து ஆரம்பிச்சு ஆயுள் ரேகையோட ஒட்டி விதி ரேகை போகுது. இந்த மாதிரி விதி ரேகை போகும்போது இளமையில் கஷ்டம், கஷ்டப்பட்டு உழைச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருக்காருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது புத்தி ரேகை. புத்தி ரேகை பாருங்க, கிளையோட போயிட்டு செவ்வாய்மேட்டில் கிளையோடு இங்க ஆரோக்கிய ரேகையும் இருக்கு, அதையும் பார்த்துங்க. அதுக்கப்புறம் நம்ம இறுதி ரேகையை பார்ப்போம். இறுதி ரேகை குருமேட்டுக்கு போகுது, ஒரு கிளையோட, அதாவது ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கு. ஒரு முக்கோண அமைப்பு, குருமேட்டில் ஒரு முக்கோணம், இறுதி ரேகையில் ஒரு கிளை. அதுக்கு அப்புறமா ஒரு குரு வளையம் இருக்கு, அதுலயே சேர்ந்து ஒரு சதுரம் இருக்கு. மிக சிறந்த அமைப்பு. உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சவங்களுக்கு நான் திரும்ப இல்லைன்னா விளக்கம் சொல்றேன். அதுக்கப்புறம் அந்த விதி ரேகையோடு இன்னொரு விதி ரேகை இறுதி ரேகையில இருந்து ஆரம்பிச்சு போயிருக்கு. சூரிய ரேகை இந்த ஆரோக்கிய ரேகையில இருந்து ஆரம்பிச்சு சூரிய ரேகை போகுது, அதுல ஒரு சதுரமும் இருக்கு. அதுக்கப்புறம் புதன் மேட்டுக்கும் போகுது.
இப்படிதான் இவர் தான் கைரேகை அமைப்பு. ஓரளவு ரெண்டு கையுமே ஓரளவு ஈக்குவலா இருந்தது. இப்ப நமக்கு இவருக்கு பலன் சொல்லும் பொழுது ஆயுள் மிக பலமாக இருந்தது. ஆயுள் ரேகையை பொறுத்தவரைக்கும் குறைஞ்சது 80 வயசு வரைக்கும் நல்ல சந்தோஷமான நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு சுக்கிரமேடு நல்லா இருந்தது, செவ்வாய் ரேகையும் இருந்தது. அவருடைய கை சுக்கிரன் நல்லா அழகா நல்லா அற்புதமா இருக்காரு, ஆயுள் ரேகை நல்லா இருக்கு அப்படிங்கறத சொல்லி ஆயுள் வந்து 80 வயசு வரைக்கும் குறைஞ்சது நீங்க சந்தோஷமா வாழக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் புத்தி ரேகையை பாருங்க. புத்தி ரேகை கிளையோடு, புத்தி ரேகை நுனியில வந்து கிளையோடு இருக்கிறது மிக சிறந்த அமைப்பு. இதுல வந்து ஆரோக்கிய ரேகையும் இருக்கு. ஆரோக்கிய ரேகை, ஆயுள் ரேகை, புத்தி ரேகை சேர்ந்து ஒரு பெரிய முக்கோணம் இருந்தால், அதாவது நம்ம அதிர்ஷ்ட குறிகள் வரிசையில பெரிய முக்கோணத்தை பத்தி பார்த்தோம். இந்த பெரிய முக்கோணம் இருந்தால் ஆயுள் பலம் அதிகரிக்கும், செல்வ வளம், புகழ், கீர்த்தி, வெற்றி, எது தொட்டாலும் வெற்றியாக முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் இந்த ஆரோக்கிய ரேகையிலிருந்து ஒரு கிளை போய் சூரிய மேட்டுக்கு போகுது. அப்ப வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றியாளராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நல்லா புரிஞ்சுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. இந்த ஆரோக்கிய ரேகையிலிருந்து ஒரு கிளை போயிட்டு இந்த சூரிய மேட்டுக்கு போகுது. அது வியாபாரிகளுக்கு மிக சிறந்த அமைப்பு. வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இந்த மாதிரி சிறப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவே ஒரு புதன் மேட்டுக்கு ஒரு கிளை போகுது, ஆயில் விருத்தியை குறிக்கக்கூடியது. இருந்தாலும் இந்த ஆரோக்கிய ரேகை இருக்கும்போது அவருக்கு உடல்ல சுகர், பிபி ஏதோ ஒரு வியாதி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அதை நீங்க கரெக்டா பார்த்துங்கன்னு சொல்லியாச்சு. இப்ப அத இந்த இறுதி ரேகையிலிருந்து ஒரு ரேகை இன்னொரு விதி ரேகை ஸ்டார்ட் ஆகி போகுது. அப்ப 50, 52 வயசுக்கு மேல இன்னொரு தொழில், இன்னொரு வருமானம் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு என்று சொன்னோம். அப்புறம் ஒரு சதுரம் இருக்கிறது. அதாவது குருமேட்ல ஒரு முக்கோணமும் சதுரமும் இருக்கு. அதுக்கப்புறம் சூரிய மேட்ல ஒரு சதுரம் இருக்கு. நீங்கள் உழைத்து சம்பாதித்து நிறைய இடம், வீடு, நிலம், ஃபேக்டரிஸ் இந்த மாதிரி நிறைய வாங்குறதுக்கு சதுரம் சூரிய மேட்ல இருக்கு சார் சொன்னோம். குருமேட்ல சதுரம் அமைப்பு, முக்கோணம் அமைப்பு, நீங்கள் அரசியலில் கூட ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். குருமேட்ல குரு வளையம் இருக்கிறதுனால மிகச் சிறந்த அறிவாளி, புத்திசாலியாக எல்லாம் தெரிஞ்சிருக்கும், திறமையானவராக இருப்பீர்கள்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு சதுரம், பணத்தை கண்டு மயங்காதவர்கள், பணம் அவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்றோம். உங்க கையை பாருங்க, இந்த சதுரம் குருமேட்ல இருந்தா பணத்திற்கு அதிபதியாக, நிலத்திற்கு அதிபதியாக இருந்தார். அவர் வந்து ஒரு இந்த துணியெல்லாம் நெய்கிறாங்கல்ல, அந்த மில் ஃபேக்டரி மாதிரி வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் பெரிய துணிக்கடை, கோயம்புத்தூர்ல பெரிய துணிக்கடை, பெரிய மால், திருமண மண்டபம், இந்த மாதிரி பல பிஸ்னஸ் நிறைய பண்ணிட்டு இருந்தாரு. அதற்கு காரணம் என்னவென்று கேட்டால் இந்த புத்தி ரேகை, ஆயில் ரேகை, இந்த ஆரோக்கிய ரேகை ஒரு பெரிய முக்கோணம். அதுக்கப்புறம் விதி ரேகை, புத்தி ரேகை, இந்த ஆரோக்கிய ரேகை, இங்க ஒரு முக்கோணம், வாக்கு பொலிதம், திறமையாக அறிவுள்ளவராக இருந்தார். இந்த ரெண்டு முக்கோணமும் போதும் மிகச்சிறந்த ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகிறதுக்கு. அதோட பலம் சேர்க்கறதுக்கு இந்த ஆரோக்கிய ரேகையிலிருந்து ஒரு ரேகை போய் சூரிய மேட்டுக்கு போகுது, அது இன்னமும் பலம் சேர்க்கக்கூடியது. குரு மேட்டில் இருந்து, குருமேட்டில் ஒரு சதுரம் குரு வளையம் இருந்தது, அது இன்னும் ராஜபோகமான வாழ்க்கையை குறிக்கிறது. இங்க ஒரு முக்கோணம், குருமேட்டில் ஒரு முக்கோணம், அரசியல் நிபுணராக மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவராக இருந்தார் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். இப்ப நம்ம கைரேகை அமைப்பை பாருங்க, ஈக்குவலா ரெண்டு கையிலையும் அதே மாதிரி இருக்கு. இந்த right hand, left hand, left ஹேண்ட்லயும் ஓரளவு அதே மாதிரி இருக்குது. அப்படிங்கும் போது ஒரு நபர் வாழ்வில் உயர வேண்டும், உழைப்பால் உயர்ந்தவர் அப்படின்னா அந்த ஆயுள் ரேகை இருக்கு இல்லையா, ஆயுள் ரேகையை ஒட்டி விதி ரேகை போது பாருங்க. ஆயுள் ரேகையை ஒட்டி விதி ரேகை போச்சுன்னா இளமையில் கஷ்டப்பட்டார். அந்த விதி ரேகை போகும்போது இங்க 52 வயசுக்கு மேல இன்னொரு தொழில், இன்னொரு வருமானம், பல தொழில் செய்தார். அதற்கு காரணம் குருமேட்டில் ஒரு முக்கோணம், ஒரு சதுரம், குரு வளையமும் இருக்கிறது. குரு வளையம் இருந்தால் ராஜபோகமான ஒரு வாழ்வுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி சூரிய மேட்டில் ஒரு சதுரம், சூரிய ரேகையும் இருக்கு. அந்த சூரிய மேட்டில் சதுரம் காணும் போது உழைச்சு வாழ்க்கையில நிறைய நிலம், ஃபேக்டரிஸு, நிறைய வீடு, இந்த மாதிரி பெரிய பெரிய சொத்து சேர்வதற்கு வாய்ப்பு உண்டு. கீழே பாருங்க, அவருக்கு இந்த ஆயுள் ரேகைக்கு கீழே நிறைய முக்கோணம் மாதிரி சதுரம் மாதிரி இருக்கு. அப்ப பூர்வீகத்திலையும் அவருக்கு சப்போர்ட் இருந்தது, நலபலம் இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப நம்ம கையை பாருங்க, புதன் மேட்ல புதன் ரேகையும் இருக்கிறதுனால இவருக்கு ஆயுள் ரேகை, அதாவது ஆயுள் பலத்தை குறிக்கக்கூடியது. சூரிய ரேகை இருப்பதினால் புகழ், செல்வம், வெற்றி. இந்த விதி ரேகை இரண்டாக இருப்பதால் பல தொழில் மன்னராக இருந்தார். இளமையில் கஷ்டம், நல்லா புரிஞ்சுக்க, இளமையில் கஷ்டப்பட்டு சுய முயற்சியினால் வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடிய ஒரு மனோபோக்கம். திரும்ப ஒரு தரம் சொல்லிடுறேன், ஆயுள் ரேகையோட சேர்ந்து விதி ரேகை போறதுனால இளமையில் கஷ்டம். ஆயுள் ரேகை ரெண்டு இருக்கிறதுனால, அதாவது விதி ரேகை ரெண்டு இருக்கிறதுனால இரண்டுக்கு மேற்பட்ட தொழில்கள். அதே மாதிரி குருமேட்ல சதுரம் இருக்கிறதுனால பணத்தை கண்டு மயங்காதவர், பணம் நிறைய சம்பாதிச்சாரு. சூரிய மேட்ல சதுரம் இருக்கிறதுனால இவர் சுயமா சம்பாரிச்சு நிறைய பொருள், சொத்து, வண்டி, வாகனம், இந்த மாதிரி மால்ஸு, இது மாதிரி நிறைய பொருளை குவித்தார். அதாவது பல தொழில் மன்னராக விளங்குவதற்கு இது காரணம். சூரிய ரேகையும் இருக்கு, புதன் ரேகையும் இருக்கு. இந்த ஆரோக்கிய ரேகை என்று சொல்லக்கூடிய புதன் ரேகை நல்லா சிறப்பா இருக்கு. இது ஒரு முக்கோணம். இந்த முக்கோணம் வந்து சாதாரண எல்லார் கையிலையும் அமையாது. இது வந்து ஆயுள் ரேகையை வெட்டாம முக்கோணம் இருக்கு, மிகவும் சிறந்த அமைப்பு.
ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை வியாதி இருந்தாலும் அதை சமாளிச்சு வாழ்க்கையில் வெற்றியாளராக திகழ்கிறார். தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டு வியாபாரம் விரிவடைந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். நல்லா பாருங்க, உங்க கையை பாருங்க. குருமேட்ல குரு வளையம் இருக்கா, இல்ல சதுரம் இருக்கா, இல்ல முக்கோணம் இருக்கான்னு பாருங்க. சூரிய மேட்ல சதுரம் இருக்கா பாருங்க. ஆயில் ரேகைக்கு கீழே சதுரம் முக்கோணம் ஏதாவது இருக்கான்னு பாருங்க. இந்த மாதிரி ஆரோக்கிய ரேகை இந்த மாதிரி பெரிய முக்கோணமா வருதா பாருங்க. உங்களுக்கு சூரிய ரேகை இருக்கான்னு பாருங்க. இதுல ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தாவே நீங்கள் வாழ்வில் வெற்றியாளராக, புகழ் உடையவராக, கீர்த்தி உடையவராக விளங்குவதற்கு வாய்ப்புண்டு. இந்த நபர் கோவையில் மிகப்பெரிய தொழிலதிபர். உழைப்பால் இளமையில் சாதாரணமாக இருந்து அவர் தந்தை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாரு. மிச்சப்படி எல்லாமே இவர் சுயமா சம்பாரிச்சு வாழ்க்கையில பெரிய திருமண மண்டபம், அதாவது பெரிய மில்லு, அதே மாதிரி துணிக்கடை, அதே மாதிரி இன்னும் நிறைய விரிவடைந்து போய்கொண்டே இருக்கிறது. மிகப்பெரிய தொழிலதிபராக வளர்வதற்கு இவருடைய கைரேகை அமைப்பு காரணம். இந்த மாதிரி கைரேகை அமைப்பு இருந்தா கண்டிப்பாக நீங்களும் வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.